பண்டை காலத்தில் இந்த உலகத்தை படைத்த பிரம்மதேவர் தாம் உருவாக்கிய சலனமற்ற உலகை பார்த்தார். அதில் ஓசையும் உயிர்ப்புணர்வும் அறிவும் இல்லாமல் இருப்பதை உணர்ந்து மனச்சோர்வு அடைந்தார். அவர் தியானத்தில் ஆழ்ந்து அந்த படைப்புக்கு அறிவையும் கலைகளையும் அருள ஒரு சக்தியை வேண்டினார். அப்பொழுது அவரது வாயிலிருந்து ஒரு வெண்ணிறத் தேவி தோன்றினாள். அவளே அன்னை சரஸ்வதி. அந்த அன்னை பிரகாசமான வெண்ணிற ஆடை அணிந்து கையில் வீணையை ஏந்தி ஒரு கையில் புஸ்தகத்தையும் இன்னொரு கையில் ஜெபமாலையையும் வைத்திருந்தாள். அவள் பிரம்மாவின் முன் தோன்றி தன் வீணையின் நரம்புகளைத் தொட்டு எஸ் ரி க ம ப த நி எஸ் என்ற முதல் இசையை மீட்டிய போது அதுவரை அமைதியில் இருந்த உலகமே அதிர்ந்தது. அந்த நாதம் படைப்பில் உயிர் சக்தியையும் ஒளியையும் அறிவையும் நிரப்பியது. மனிதர்களுக்கு பேசும் ஆற்றலான வாக்கு கிடைத்தது. தாவரங்கள் துளிர்த்தன, பறவைகள் பாடத் தொடங்கின. பிரம்மா மகிழ்ச்சி அடைந்து, என் படைப்பை முழுமைப்படுத்த நீயே காரணம். உன்னை அறிவுக்கும் கலைகளுக்கும் இசைக்கும் அதிபதியாக அனைவரும் போற்றுவார்கள் என்று வரமளித்தார். அன்று முதல் மக்கள் தங்கள் வாழ்வில் அறியாமை என்னும் இருளை போக்கி அறிவென்னும் ஒளியை பெறவும் கலைகளில் சிறந்து விளங்கவும் அன்னை சரஸ்வதியை வணங்கத் தொடங்கினர். சரஸ்வதி தேவி இவ்வுலகிற்கு அருள்பாலித்த அந்த நாளே சரஸ்வதி பூஜையாக, அதாவது கல்வி செல்வம், கலை செல்வம் ஆகியவற்றை வணங்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு நாம் படைக்க வேண்டிய பொருட்கள் படையல். அன்னை சரஸ்வதிக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக நம் வாழ்வில் அறிவுக்கும் தொழிலுக்கும் ஆதாரமான பொருட்களை அவள் முன்வைத்து படைப்போம். ஒரு மாணவன் தன் அன்னைக்கு என்னென்ன படைத்தான் என்ற வடிவத்தில் படையல் பொருட்களை பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஞானசேகரன் என்ற சிறுவன் இருந்தான். சரஸ்வதி பூஜை வந்தது. அவன் தன் அன்னையான சரஸ்வதிக்காக ஒரு அழகிய படையலை தயார் செய்தான். ஆயுதங்கள் மற்றும் கருவிகள். முதலில் அவன் தன் பாட புத்தகங்களையும் நோட்டு புத்தகங்களையும் அம்மன் முன்வைத்தான். அறிவு செல்வம் நிலைக்க. அடுத்து அவனது பேனா, பென்சில் போன்ற எழுதுகோள்களையும் வண்ணப் பலகையையும் பேலட் வைத்தான். கலைப்படைப்பாற்றல் பெருக. அவன் அப்பா அவருடைய தொழிலுக்கு பயன்படுத்தும் கருவிகள், ஆயுதங்கள், அம்மா சமையலுக்கு பயன்படுத்தும் சாமான் என அனைத்தையும் சுத்தப்படுத்தி அன்னை முன் வைத்து வணங்கினர். தொழில் வளம் சிறக்க நைவேத்திய பொருட்கள். அவனுக்கு பிடித்த அன்னைக்கும் உகந்த நைவேத்தியங்களை படைத்தான். சுண்டல், பலவிதமான பயறு வகைகளை சமைத்து புரத சத்து பொரி மற்றும் கடலை. இதை தேவியின் பிரசாதமாகச் சொல்வார்கள். அப்பம் அல்லது அதிரசம், இனிப்பு பலகாரங்கள், பழங்கள், அவல், தேங்காய், வெற்றிலை, பாக்கு போன்ற மங்களப் பொருட்கள். முக்கியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி போன்ற மஞ்சள் நிற இனிப்புகளை படைத்தனர். மஞ்சள் நிறம் வசந்த காலத்தையும் அன்னை சரஸ்வதிக்கு உகந்த நிறத்தையும் குறிக்கும். பூஜை அலங்காரம். அவன் அம்மனுக்கு வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற பூக்கள் மற்றும் வெள்ளை நிற வஸ்திரம் அணிவித்து தீபம் ஏற்றி மனமுருகி வணங்கினான். வெள்ளை நிறம் தூய்மையையும் அறிவின் தெளிவையும் குறிக்கிறது.
ஞானசேகரன் கல்வி, கலை, தொழில் ஆகியவற்றை அருளும் அந்த தாயை மனதார வணங்கி தன் வாழ்வு பிரகாசமாக அமைய வேண்டினான். போக்கி அறிவென்னும் ஒளியை பெறவும் கலைகளில் சிறந்து விளங்கவும் அன்னை சரஸ்வதியை வணங்கத் தொடங்கினர். சரஸ்வதி தேவி இவ்வுலகிற்கு அருள்பாலித்த அந்த நாளே சரஸ்வதி பூஜையாக, அதாவது கல்வி செல்வம், கலை செல்வம் ஆகியவற்றை வணங்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு நாம் படைக்க வேண்டிய பொருட்கள் படையல். அன்னை சரஸ்வதிக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக நம் வாழ்வில் அறிவுக்கும் தொழிலுக்கும் ஆதாரமான பொருட்களை அவள் முன்வைத்து படைப்போம். ஒரு மாணவன் தன் அன்னைக்கு என்னென்ன படைத்தான் என்ற வடிவத்தில் படையல் பொருட்களை பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஞானசேகரன் என்ற சிறுவன் இருந்தான். சரஸ்வதி பூஜை வந்தது. அவன் தன் அன்னையான சரஸ்வதிக்காக ஒரு அழகிய